அப்போ இன்னும் பெரிய miracle. மிரக்கல்னா லைஃப் முழுக்கவே முழுக்க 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 அற்புதங்களாலேயே நான் அன்னிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் நான் வாழ்ந்துட்டு வரேன். அது ஏன்னு எனக்கு தெரியாது, எதனால் கொடுக்குறாருன்னு தெரியாது. ஆனால் சேவைன்றது முழு மூச்சாக யாரெல்லாம் எடுத்துக்கிறாங்களோ அவங்களுக்கு என்ன நடந்தாலும் அதை மாற்றி விடுவார்ன்றதுக்கு நானே ஒரு எடுத்துக்காட்டாக நான் இன்னைக்கு வரைக்கும் இருந்துட்டு வரேன். அதனால தான் எங்களாலேயே இன்றைக்கி நாங்கள் நடமாடும் வாக்கிங் miracle அப்படின்னு தான் டாக்டர்ஸ் எல்லாம் கூப்பிடுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு யாருக்குமே புரியவே இல்லை, எப்படி நான் மட்டும் இல்லை என்னுடைய கணவருமே, எப்படி இவங்க இன்னும் உயிரோடு இருக்காங்க, எப்படி இவங்க வந்து இவ்வளோ சியர்ஃபுல்லாக இருக்காங்க, எப்படி எல்லா சேவையும் பண்ணுறாங்க, சேவை ஆக்டிவிட்டீஸ் இவ்வளோ வச்சுருக்காங்கன்னா, ஏன்னா நான் வாழ்க்கையின் ரகசியத்தை புரிந்து கொள்ள வைத்தார் பகவான். எப்படின்னா whatever it may be, இன்பமோ துன்பமோ கஷ்டமோ நஷ்டமோ ஏமாற்றமோ வலியோ வேதனையோ எதுவாக இருந்தாலும் சரி, நீ அனுபவிக்கும் அத்தனையுமே அத்தனைக்கும் நீயே காரணம். உன் முன்வினை பயன்தான். நீ என்ன செய்தாயோ அன்னைக்கு போட்ட விதையின் பலத்தைத்தான் நீ இன்னைக்கு அனுபவிக்கிறாய் அப்படின்னு பகவான் சொல்லுவது எல்லாருக்குமே நன்னாவே தெரியும். ஆனால் நம்ம உபனிஷத்தை பார்த்தாலும் சரி, வேதத்தை பார்த்தாலும் சரி, இந்த இன்னும் ராமாயணம், மகாபாரதம், இதிகாசம் எதை பார்த்தாலும் சரி, புராண கதைகள் எதை படித்தாலும் சரி, அத்தனையுமே சொல்லப்பட்டது நீயே தான் அனுபவித்தாக வேண்டும் என்று. ஆனால் பகவான் அதை சொல்லவில்லை. நீ உனக்கு வேதனை எல்லாம் உனக்கு இருக்கணும்னு இருந்தால் அது 20 வருஷம் நீ வேதனைப்படும் அளவுக்கு உன்னுடைய தீவினை இருந்தால் அதை நான் 2 வருஷமாகவும் ஆக்குவேன், 2 மாதமாகவும் ஆக்க முடியும், 2 வினாடியாக கூட ஆக்க முடியும், அதையும் தொலைக்க கூட முடியும். அது என்னுடைய வில்ல தான் எல்லாமே இருக்குன்றதை எங்க ப்ரூவ் பண்ணிட்டார் எங்ககிட்ட. அதனால் நம்ம முழு மூச்சாக கடைசி மூச்சு வரைக்கும் நம்ம சேவை பண்ணணும், சேவை பண்ணணும், சேவை பண்ணணுன்ற ஒரே ஒரு எண்ணத்தினாலேயே எனக்கு அவ்வளோ பண்ணியிருக்கார் பகவான்றதை நான் இன்னைக்கு வரைக்கும் நான் நம்புகிறேன். என்ன ஆனாலும் சரி, I must be useful to the society. மற்றவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக என்னுடைய வாழ்க்கை வாழணும். நான் ஒரு நிமிஷமோ ஒரு மணி நேரத்தையோ நான் ஒரு நாளைக்கு வீணடிச்சிடக்கூடாது, என்னுடைய விருப்பத்துக்காக நான் வாழக்கூடாதுன்ற எண்ணத்திலேயே நான் இருந்தவன். அதுக்கு நிறைய எடுத்துக்காட்டுகள் இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் இன்றைக்கி எல்லாத்தையுமே சொல்கிறதுக்கு நான் முயற்சி பண்ணுறேன். அதுக்கு முன்னால் இப்போ மதுரைக்கு நாங்கள் திரும்பி வந்தபோது ஒரு வரலட்சுமி விரதம் அன்னைக்கு 1998 இருக்கும். அப்போது ஜூலை 31 நினைக்கிறேன். அன்றைக்கி ஒரு வெள்ளிக்கிழமை. நான் வந்து அப்போ தான் நாங்கள் திரும்பி அந்த ஊருக்கு வந்தோம். அந்த ஏரியா மக்கள் யாரையுமே எங்களுக்கு தெரியாது. அப்போ சாய் சென்டர்கிட்ட போய் கேட்டு, சமிதியில் போய் கேட்டு அட்டாச் பண்ணிட்டு அவங்கக்கிட்ட ரிக்வஸ்ட் பண்ணியிருந்தோம், சாய் பஜன்ஸ் வீட்டில் நடத்துகிறீங்களான்னு சொல்லி கேட்டிருந்தோம். அவங்களும் ஒத்துட்டாங்க. சாயங்காலம் சாய் டிவோட்டிஸ்லாம் வரப்போகிறாங்க, சாய் பஜன் நடக்க போகிறது. கார்த்தால எல்லாம் முடிஞ்சாச்சு. இந்த அந்தணர்கள்லாம் வந்து பண்ணுறதை பண்ணிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் நிறைய பெண்கள்லாம் வந்து இது வரலட்சுமி விரதம் முடிச்சுட்டு போயிட்டாங்க. ராகு காலம்னு சொல்லி 12 மணிக்குள்ளேயே முடிச்சுட்டு போயிட்டாங்க. எப்போவுமே எனக்கு உடல்நிலை சரியாக இல்லாததுனால என்னுடைய மாமியாரே எங்களுக்கு பர்மிஷன் கொடுத்தது. கல்யாணம் ஆனத்துலேருந்தே நீ வந்து வீட்டில் யாரையாவது ஒருத்தங்களை ஹெல்ப்பர் வச்சுக்கோமா, சமையல்கிறதெல்லாம் நீ பண்ணணுன்ற அவசியம் இல்லைன்னு சொன்னது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக போயிடும். வெளி வேலையை செய்வேனே தவிர வீட்டு வேலையை என்னால் இன்றைக்கி வரைக்கும் செய்ததும் இல்லை, தெரியவும் தெரியாது, முடியாதுன்னு வேற நம்புவேன். அவங்க அதனால் ஹெல்ப்பர்ஸ் இருப்பாங்க. அது இந்த மாதிரி ஃபங்க்ஷன் டயத்துல எல்லாம் எனக்கு 3 பேர்லாம் இருப்பாங்க. நவராத்திரி, வரலட்சுமி நோன்பு, இந்த மாதிரி சமயத்துல எல்லாம், பௌர்ணமி அப்போல்லாம். அதனால் அவங்க எல்லாத்தையும் கேட்டு கட்டாயப்படுத்தி வெளியில் அனுப்பிச்சிட்டேன். ஏன்னா எல்லார்ட்டையும் எனக்கு ஒரு தொல்லை எப்படி வரும்னா, உன்னாலேயும் முடியலையே, அப்படி அப்பப்போ நீ ஆஸ்பத்திரியில் வேற கிடக்குறியே, உனக்கு இவ்வளோ பூஜை தேவையா, இவ்வளோ பேர் பண்ணணுமா, இதை பண்ணணுமா, அதை பண்ணணுமா, நீ ஏன் இழுத்து போட்டுக்கிற, இப்படி ஏதோ ஒரு சொல்ல ஆரம்பிச்சிடுவாங்க அவங்க. நம்மக்கிட்ட வேலை பார்க்குறவங்களா இருந்தால் கூட நமக்கு அட்வைஸ் கொடுக்குறவங்க ரொம்ப பேராகவே எனக்கு வந்து அமைஞ்சிட்டாங்க. அப்படி கேட்டு சொல்லுவாங்க இவங்கெல்லாம் அப்படின்ற எண்ணத்தில் எனக்கு நான் அன்றைக்கி என்ன பண்ணினேன்னா, ரொம்ப டயர்ட்னா அப்படி ஒரு எக்ஸாஸ்டட் ஆகிட்டேன். ஐயோ சாயங்காலம் சாய் டிவோட்டிஸ் எல்லாம் வருவாங்களே, அதுக்குள்ளே நம்ம வந்து ஒரு மாத்திரையை போட்டு படுத்துடலாம், கொஞ்சம் நமக்கு தெம்பு வந்த உடனே சாயங்காலம் எழுந்திருந்து உடம்பு முடியலன்னு சொல்லக்கூடாது, எழுந்து உட்காரக்கூடிய அளவுக்கு நமக்கு சக்தி இருக்கணும் அப்படின்ற எண்ணத்தில் அவங்கள கட்டாயப்படுத்தி வெளியே தள்ளிட்டேன். இது ஒரு ஹை சீலிங் வீடு. இது ஹார்வி நகர்ன்ற இடத்துல இருக்கிற ஒரு வீடு. இந்த வீட்டு மாடியில் ஃபஸ்ட்டு மாடியில் நாங்கள் இருந்தோம், முதல் மாடியில். அப்போது என்ன ஆச்சுன்னு சொன்னான்னா, இங்கே கீழே இருக்கிற எல்லாத்தையும் ஒதுக்கிறதுக்கு கூட எனக்கு நேரம் இல்லை. தூக்கு மாத்திரையை போட்டேன். அவங்க போகவே மாட்டேன், நாங்கள் எங்களை எதுக்காக போக சொல்கிறேன்னு, போயிடுங்க, கண்டிப்பாக போயிடுங்க, நான் ரெஸ்ட் எடுக்கணும், அதுக்கு எதுக்கு நாங்கள் எதுக்கு வெளியில் போகணும், உனக்கும் இன்றைக்கி இவ்வளோ இன்னும் யாரோ வர்றேன்னு இருக்காங்க, அதெல்லாம் அப்புறம் பார்த்துப்போம், நீங்கள் போயிட்டு அதுக்கப்புறமா வாங்கன்னு சொல்லி எல்லாரையும் வெளியே தள்ளிட்டு வாசக்கதவை பூட்டிட்டு பின் கதவை திறந்துருக்கு. நான் படுத்து தூங்க ஆரம்பிச்சிட்டேன். மாத்திரையை போட்டு ஸ்லீப்பிங் டோஸ் போட்டால் நான் எத்தனை மணி நேரம் தூங்குவேன்னே தெரியாது. அன்கான்ஷியஸ் லெவலில், சப்கான்ஷியஸ் லெவலில் எனக்கு அந்த ஃபீலிங் இருந்துகிட்டே இருந்தது. ஐயோ ரொம்ப நேரம் தூங்கிட்டோன்னு சொன்னானா அவங்க வந்துட்டு போயிட போகிறாங்க, பெல் அடித்தா கூட நமக்கு தெரியாமல் போயிடும், வாசக்கதவை வேறு பூட்டியிருக்கோமேன்ற எண்ணம் இருந்துகிட்டே இருந்தது. ஆனால் என்ன அறியாமல் தூங்கியாச்சு. ரொம்ப நேரம் தூங்கிட்டேன். திடீர்னு கண்ணை முழிச்சு பார்த்தா அந்த பெரிய ஹால் அது, அந்த ஹாலே அப்படி இருட்டு இருக்கு. இந்த மாதிரி இருட்டாக இருக்கே இந்த ஹாலில், என்னடா அது இப்படி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்துட்டு போயிட்டாங்களோ அப்படின்னு படக்குன்னு எழுந்திருந்து லைட்டை போட்டானா 5 மணி தான் ஆறுது, 6 மணிக்கு தான் அவங்கெல்லாம் வருவாங்க. இன்னும் அதுக்குள்ளே எப்படி இவ்வளோ இருட்டித்துன்னு பார்த்தானா, பின்ன பக்கம் பார்த்தானா இடி மின்னல், இன்னும் என்னெல்லாமோ அங்கே இந்த மழை கொட்டை போகிறதுன்ற மாதிரி தெரியறது, காற்று சுழல் காற்று அடிச்சிட்டு இருக்கு. இவ்வளோ மழை வந்தான்னா எல்லாரும் வருவாங்களா இப்படின்னாலும் ஒரேடியாக யோசிச்சுட்டு, சரி நம்ம இப்போ அவங்கெல்லாம் வரத்துக்குள்ளே நம்ம இந்த இடத்த கிளியர் பண்ணிவிட்டு மாலையாவது சாத்திடுவோம் பகவானுக்குன்னு சொல்லிட்டு நான் அந்த ஒரு சுவரில் மேலே சுவாமி படம் இருக்குது, அது கீழே கூட இறக்க முடியல, மேலே மாலையாவது சாத்துவோமேன்னு சொல்லிட்டு ஒரு மாலை மாலையை அந்த பகவானுக்கு சாத்தினேன். கீழே இந்த விளக்கு இருக்குது, குத்து விளக்கு இருக்குன்றதை வந்து எனக்கு அந்த அளவுக்கு மைண்டில் போகலை. என்னோடய புடவை தீ பிடிச்சிருத்தேன். தீ பிடிச்சி நான் எரியிறேன்றதை எனக்கே தெரியல. என்ன இன்னும் எங்கேருந்தோ வெளிச்சம் பளிச்சு பளிச்சுன்னு வர மாதிரி இருக்குது, வெளியிலேருந்து மின்னல் வருதோ அப்படின்னு நினச்சிட்டேன். அதுக்குள்ளே இங்கே கழுத்து வரைக்கும் அது அப்படியே படர்ந்து வந்த உடனே என்ன அறியாமல் நான் தான் எரியிறேன்ற எண்ணம் வந்த உடனே மூளை வேலை செய்ய மாட்டேன்னு எடுத்து என்ன நடக்கிறதுன்னே எனக்கு தெரியல. ஒரு இடத்துல இன்னொரு இடம் ஓட ஆரம்பிச்சிட்டேன். அந்த காற்று அப்படி வர சமயத்தில் அப்படி, ஏன்னா வாஷ் பேசினில் தண்ணி எடுத்து அணைக்கிறேன் நான், அதுக்காக ஓட ஆரம்பிச்சிட்டேன். அப்படி ஓட ஆரம்பிக்கும் போது இன்னும் வேர்ஸ் ஆகிடுத்து. இங்கே வரைக்கும் எரிஞ்சிட்டேன், ஃபுல்லாகவே எரிஞ்சிட்டேன். அம்மாடி எரிச்சலோ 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 எரிச்சலோ, இன்றைக்கி வரைக்கும் எந்த பாஷையிலையுமே அதுக்கெல்லாம் வார்த்தை சொல்ல முடியாது எரிச்சல்ன்றதுக்கு. அப்படி ஒரு எரிச்சல். அப்போ இனிமேல் நான் வந்து இனி இருக்க முடியாது, ஏதாவது எனக்கு நடக்கிறதுக்கு முன்னால் நான் யார்ட்டையாவது சொல்லி ஆகணும்னு சொல்லிட்டு அப்போ தான் டாக்டர் தாஜ் முனிசா அப்படிங்கிறவங்க, ஒரு முஸ்லீம் டாக்டர், இவங்க வந்துட்டு என்னோடய பேர் எப்போவுமே பேப்பரில் வந்துகிட்டே இருக்கேன், இப்போ தானே வந்திருக்கா இவ, அதுக்குள்ளே இப்படி இந்த அளவுக்கு சேவை பண்ணிகிட்டு இருக்காளேன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு சர்வீஸ்னால் ரொம்ப இஷ்டம். ஆனால் சாய்பாபா பற்றிலாம் தெரியாது. அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா பேப்பரை பார்த்துட்டு என்னை கண்டுபிடிச்சிட்டு என்னோடய அட்ரஸ் கண்டுபிடிச்சிட்டு வீட்டுக்கு வந்துட்டாங்க. வந்து என்கிட்ட ஃப்ரெண்ட்லி ஆனாங்க. இப்போ என்ன இவங்க வந்து நம்ம கூட ரொம்ப வயசானவங்க, அவங்க இவங்க நம்மளோட சேரணுன்றாங்களேன்னு. இல்லைம்மா எனக்கு எப்படி ஆனாலும் சரி, எனக்கு சேவை பண்ணுறதுனா ரொம்ப பிடிக்கும், சர்வீஸ்னால் பிடிக்கும்னு. ஓஹோ, அப்போ என் மனசில் என்ன ஓடித்துன்னா மெடிக்கல் கேம்புக்கெல்லாம் இவங்களை நம்ம நல்லா யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லி I also became friendly with her. அவங்களோட ஃப்ரெண்ட் ஆகிட்டேன். அவங்கக்கிட்ட முதல்ல சொல்லிடுவோம், அவங்களுக்கு நல்லாவே தெரியும் என்னை பற்றி. அப்போ அவங்கக்கிட்ட சொல்லிடுவோன்னு ஃபோன் பண்ணி தவழ்ந்து போய் ஃபோனை இந்த கார்ட்லெஸ் ஃபோன் எடுத்து அவங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன், இந்த மாதிரி நான் எரிஞ்சிட்டேன்னு சொன்னோன்னே, ஐயோ என்னடா இப்படி சொல்கிறியேடா மோ, நீ வந்து உனக்கு நான் ஏடிசி இன்ஜெக்ஷன் கூட கொடுக்க முடியாதேடா, நான் இங்கேருந்து இது ஒரு முக்கில் இருக்குது என்னோடய வீடு, நான் இங்கேருந்து நான் அங்கே வரத்துக்கு 20 நிமிஷம் ஆகுமே, இல்லைன்னா டிராஃபிக் இருந்தால் 40 நிமிஷம் ஆகுமே, ஆனால் நான் ஒன்று சொல்கிறேன் கேளு, நீ என்ன பண்ணுறேன்னா தண்ணியை திறந்து விட்டுட்டு பாத்ரூமில் போய் அப்படியே ரன்னிங் வாட்டரில் அப்படியே உட்காந்துரு நான் வர வரைக்கும்னு சொல்லிட்டாங்க. சரின்னு போனேன். அந்த அவ்வளோ கூல் வாட்டராக இருந்தாலும் அந்த எரிச்சல்ன்றது 1% கூட குறையல. அது என்ன ஒரு எரிச்சலோ, எப்பேற்பட்ட பாவங்கள் கழிக்கிறதுக்காக பகவான் அதை பண்ணினாரோ இன்னைக்கு வரைக்கும் எனக்கு தெரியாது. அது அந்த மாதிரி நிலையில் நான் இருக்கும்போது கன்வீனரும் அவரோட ஒய்ஃபும் என்ன பண்ணிட்டாங்கன்னா அங்கேருந்து வந்துட்டாங்க. ஐயோ பாவம் அவ கஷ்டப்படுவா, எப்போவுமே எனக்கு முடியாதவன்றது எல்லாருக்குமே தெரியும், ஆனால் என்னத்தினால இவளுக்கு அடிக்கடி இப்படி படுக்கிறான்றது யாருக்கும் தெரியாது, புரியாது. அவங்க வந்துட்டாங்க. முன்னாலேயே ஒரு ஃபியட் காரில் 4 பேர் வந்துட்டாங்க. வந்து கதவு தட்டுறாங்க. ஐயோ நான் இந்த அலங்கோலமாக நான் இருக்கும்போது இவங்க எப்படி போய் கதவு தட்டுறாங்களேன்னு பயமாக இருந்தது. வந்து ஒரு சாஃப்டான ஒரு காட்டன் சாரியை அப்படியே உடம்புல சுற்றிட்டு மேலே ஒன்றுமே பட முடியல.
கதவை திறந்தா அலறிட்டாங்க அவங்க. ஐயோ என்ன சொட்ட சொட்ட தலையில் தண்ணியோடு இப்படி வந்து இப்படி அலங்கோலமாக நிற்கிறியே நீ, எவ்வளோ பேர் வரப்போகிறாங்க தெரியுமா, இப்போ சைடு ஓட்டிஸு நமக்கு பஜனைக்கின்னு சொன்னோன்னு இந்த மாதிரி நான் எரிஞ்சிட்டேன்னு சொன்னேன், அதை விடவும் அவங்களால தாங்கிக்கவே முடியல. அப்படியே பொத்துன்னு அங்கே இருக்கிற சோஃபாவில் உட்காந்தவங்க 5 நிமிஷத்துக்கு மேலே எடுத்திருக்கவங்களுக்கு என்ன பண்ணலான்னு அவங்கக்கிட்ட நான் சொன்னேன், டாக்டர் வந்துட்டு இருக்காங்க, தயவுசெய்து நீங்கள் எனக்கு ஏதாவது உதவி பண்ண முடியும்னு நினச்சிங்கன்னா இந்த நடந்த சம்பவத்தை யாருக்கும் சொல்லாதீங்க, சொல்லாமல் அனௌன்ஸ் பண்ணாமல் நடத்தி கொடுத்துருங்க எனக்கு, அது ஒன்று தான் நான் அவங்கக்கிட்ட எதிர்பார்க்குறேன்னு தான் உங்களால் இவ சொல்கிற மாதிரி செய்யலாமா இல்லை எல்லாரையும் போக சொல்லிடலாமா ஒன்றுமே புரியாமல் கடைசியில் முடிவு எடுத்துட்டாங்க. சரி அப்படியே பண்ணுவோன்னு சொல்லிட்டு நான் வந்து ரூம்குள்ளே போயிட்டேன். இப்போ சுவாமி படம் இந்த சுவத்தில் இருக்குது, நடுவில் அன்றைக்கி 75 பேர் அட்டன் பண்ணியிருக்கிறாங்க. நான் இந்த சைடு சுவத்து பக்கத்தில் இருக்கிற ஒரு ரூமுக்குள்ளே நான் போய் படுத்துட்டேன். இருட்டுக்குள்ளே தாங்க மாட்டாமல் பல்ல அப்படியே கடிச்சிட்டு அழுதுகிட்டே அங்கே படுத்துட்ருக்கேன். டாக்டர் அதுக்குள்ளே வந்துட்டாங்க. அது வேறு விஷயம். இங்கே நடந்த அற்புதம் என்ன, அத்தனை பேரும் பார்த்து நடந்த அற்புதம் என்ன அப்படின்னா, ஒருத்தங்க சாந்தின்னு அவங்க பேர், அவங்க ஐஓபியில் MBA படிச்சுட்டு ஆஃபீஸராக இருந்தாங்க. அவங்க வந்து ஒரு பாட்டு பாடினாங்க, ஜனனி ஜனனி சத்யசாயி சுப ஜனனி ஜகத்காரணி பரிபூரணி சாயீஸ்வரி ஜனனி சத்யஸ்வரூபிணி ஜனனி தர்ம சம்வர்தினி ஜனனி சாந்தஸ்வரூபிணி ஜனனி பிரேம பிரதாயினி ஜனனி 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 சத்யசாயி சுப ஜனனி பாடுறாங்க. அந்த சத்யசாயி சுப ஜனனின்னு சொல்கிற லைன் வரும்போது அங்கே சாத்தப்பட்ட மாலை அவ்வளோ பேர் பார்த்துட்டு இருக்கும்போதே மாலை விழுந்தா அருந்து கீழே விழும், அவ்வளோதானே நம்ம பார்த்துருக்க முடியும். அங்கேருந்து அப்படியே எல்லார் தலைமையிலையும் பறந்து வந்து அவ்வளோ பேரும் பார்த்துருக்காங்க. அவங்க என்ன நினச்சாங்களான்னு சொன்னான்னா, இவன் நிறைய சர்வீஸ் பண்ணுறான்னு தெரியும், அதனால சுவாமி இவளுக்கு நிறைய அருள் பாலிக்கிறார், அனுகிரகம் பண்ணுறார், ஆனால் கூட எங்களுக்கு ஒரு பெட்டலாவது முழு மாலை அவளுக்கு கொடுத்தா கூட எங்களுக்கு ஒரு பெட்டலாவது தலையில் விழுந்திருக்கலாமே அப்படின்னு ஏக்கத்தோடு பார்த்தாங்களாம் அவங்கெல்லாம். அது அப்படியே வந்து என்னுடைய மடியில் ட்ராப் ஆயிடுச்சு. எப்படின்னா, இதுக்குள்ளே ஒரு வயசானவங்க என்ன பண்ணாங்கன்னா, இவ வீட்டில் நடக்குது, அது பஜனை நடக்குது, இவளை காணுமேன்னு சொல்லி அந்த ரூம்குள்ளேயே வந்துட்டாங்க. என்னன்னே தெரியாமல் என்னை தர தரன்னு இழுத்து, உன் காய்ச்சலெல்லாம் போயிடும், உன்னோட வலியெல்லாம் போயிடும், இந்த பாரு அங்கே நடக்குது அந்த வைப்ரேஷனில் உட்காருவியா, ரூமை கதவை சாத்திட்டு உள்ளுக்குள்ளே உருண்டுட்டு கிடக்குற அப்படின்னு அதுவாகவே அசியூம் பண்ணிக்கிட்டு அந்த பெரியம்மா என்னை இழுத்து கொண்டு வெளியே உட்காந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் அழறேன்.
And I was not properly dressed also. இந்த ப்ரெசன்டபுளாகவும் இல்லை, நான் வேதனையில் இருக்கேன். இந்த அம்மா வந்துட்டு இப்போ என்னத்தை நான் இவங்கக்கிட்ட சொல்கிறது, உட்காத்திட்டாங்க. இந்த பாட்டு பாடினதும் வந்து விழுந்ததும் எல்லாம் ட்ரமாட்டிக்காக, அது சினிமாவா அது என்னன்னே தெரியல, அப்படி வந்து உடம்புல வந்து விழுந்தது. என்னுடைய மடியில் விழுந்த உடனே அம்மாடி அப்படியே எவ்ரி திங் வேனிஷ் ஆகிடுது, மறைந்து விட்டது. என்னுடைய வலி, வேதனை, எரிச்சல், ஆனந்தம் ஆனந்தம் பரமானந்தம், அப்படி ஒரு பரவச நிலையும் எனக்கு கொடுப்பார் பகவான், ரெண்டையுமே கொடுப்பார். அதை அப்படி தாங்க மாட்டாத பரவசத்தில் நான் அப்படியே நானும் ஒரு பாட்டு சிவன் மேலே பாட ஆரம்பிச்சிட்டேன். உடனே பார்த்தார் இவர், இந்த கல்வீர், இது என்ன நடக்குது இங்கே அப்படின்ற மாதிரி எழுந்து நின்றுட்டார். நின்று அனௌன்ஸ் பண்ணிட்டார். டாக்டர் வந்து ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, சுந்தரவள்ளி சாய்ராம் வந்து எரிஞ்சிட்டாங்க, அதனால நீங்கள் எல்லாருமே வாசலில் நாங்கள் படியில் வச்சிட்டோம் பிரசாதத்தை, அவ்வளோ பேர் 2 நிமிஷத்துக்குள்ளே வேக்கண்ட் ஆகிக்கணும் இந்த ரூமையே, எல்லாரும் வெளியில் போயிடுங்க அப்படின்ட்டாரு. எல்லாரும் அரண்டு போயிட்டாங்களாம். இது என்னடா அது, உட்காந்து அவள் பாட்டு பாடினா மாலை விழுந்தது, ஒன்றுமே விளங்கலையே, இங்கே பாட்டு நடந்தது, பஜன் நடத்திட்டு இருந்தோம், எரிஞ்சிட்டாங்கன்னு சொல்கிறாங்க, எதுவும் ஒன்றுமே புரியாமல் அத்தனை பேர் அவன் ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி தான் பேசியிருக்கிறாங்க, உண்மையை தெரிஞ்சிருக்கிறாங்க. இதானால் அத்தனை பேர் விட்னஸ் பண்ணும்போது நடந்தது. அப்போது இவங்க வந்துட்டு என்னை பார்த்துட்டு இத்தனை டிகிரின்னு சொல்லுவாங்க அவங்க, இத்தனை டிகிரி எரிஞ்சிட்டேன்ற மாதிரி. ஐயோ உடம்பெல்லாம் உனக்கு கொப்பளம் வந்துருண்டா, ஐயோ சிகப்பாயிடும், உன்னை என்னமோ வாழை இலையில் எண்ணெய் தடவி அப்படியே போட்டுருவாங்க, அந்த கொசு வலையில் போடுவாங்க, ஆஸ்பத்திரிக்கு கூட்டிகிட்டு போவாங்க, என்னமோலாம் பண்ணுவாங்களே, உன் டாக்டர்கிட்ட போயிடுறா, ஆனாக்கா உன்னை வந்து நிச்சயமாக கடவுள் காப்பாற்றுவார், கடவுள் காப்பாற்றுவார், காட் will save யூடா, காட் will save யூடான்னு திருப்பி திருப்பி சொல்லிட்டு கண்ணேற கொட்டிட்டு அந்த அம்மா போயிடுச்சு. என்னால் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்ட்டு போயிடுச்சு. சத்தியமாக ஒரு சின்ன ஒரு கண்ணாடி வளை உடஞ்சா கூட நமக்கு ஸ்கார் வந்தால் போகாது உடம்புல. அன்னைக்கு விட்ட அம்மா தழும்பு கூட எனக்கு இன்றைக்கும் குழந்தையில குத்துனது கூட இன்னமும் கையில் இருக்குது. ஒரு சுவடே இல்லை உடம்புல, இவ்வளோ எரிஞ்சதுக்கு சுவடே இல்லை. அதை பார்த்து அந்த அம்மா, நான் என் ஹாஸ்பிட்டல் டாக்டர்கிட்ட, என்னோட டாக்டர்கிட்ட ஓடிட்டேன். அவரும் நல்ல பயஸ்மேன் தான், பக்திமான் தான், பகவத்கீதையெல்லாம் எடுப்பார், நிறைய இந்த அறிவொளி இயக்கத்துலலாம் இருக்கார். ஆனால் கூட அவருக்கு சத்யசாய் பாபா பற்றியெல்லாம் தெரியாது. அவர் வந்து என்ன நீ குழந்த மாதிரி பயந்துன்ட்டியா, கனவு கண்டையா, எரிஞ்சிட்டேன்னு சொல்லி கனவு கண்டையா, கொடுமை ஒரு காட்சி கொடுங்க இவளுக்கு, ஏன்னா ஒன்றுமே சுவடே இல்லையே, உனக்கு நான் என்ன மருந்து கொடுக்க முடியும், அப்படியே தானே இருக்க, அரண்டு போயிருக்கா இவ அப்படின்லாம் சொல்லி கேவலப்படுத்தி என்னை வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டாரு திரும்பியும். ஆனால் எங்கேயும் நீ ப்ரோக்ராம் ஒத்துக்க வேண்டாம், நீ பாட்டு வீட்டில் இரு ஒரு வாரம் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிட்டாரு. வீட்டுக்கு வந்துட்டேன். எல்லாருக்கிட்டையும் ஃபோன் பண்ணும்போது இப்படியே சொல்லிகிட்டே இருக்கேன், ஒன்றும் நடக்கலை சாய்ராம், எனக்கு ஒன்றும் நடக்கலை சாய்ராம், நான் நல்லா தான் இருக்கேன்னு சொன்னேனே தவிர வாயை திறந்து பாபானால்தான் நான் இப்படி இருக்கேன்றதை சொல்லலை, அதையும் தெரியப்படுத்திடுவார் சாய்ராம். இங்கே இதில் ரெண்டு நடந்தது. இது பின்விளைவு, இந்த இன்சிடெண்ட்டுக்கு பின்விளைவு. ஒன்று, இந்த டாக்டர் அம்மா பார்த்துட்டு ஐயோ இவ ஒன்றுமே நடக்கலையா இவளுக்கு, இவ எப்பேற்பட்ட பேஷண்ட்டுன்னா எனக்குன்னா தெரியும்னு சொல்லிட்டு நான் அப்புறமா Puttaparthi க்கு வந்துட்டேன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா 100 பெட்டட் ஹாஸ்பிட்டலை அப்படியே விட்டுட்டு சின்ன பொண்ணு ஏதோ எலோ பண்ணி ஓடுற மாதிரி ஒருத்தருக்குமே தெரியாமல் அவ்வளோ பெரிய டாக்டர் கைனகாலஜிஸ்ட் இவங்க ஓடி வந்துட்டாங்க. இங்கே Puttaparthi க்கு வந்துட்டாங்க. வந்து என் வீட்டிலே வந்து உட்காந்துக்கிட்டு எனக்கு சேவை வாங்கி கொடு, எனக்கு சேவை வாங்கி கொடு, கடைசி மூச்சு வரைக்கும் நான் இங்கே தான் இருக்க போகிறேன்னு. ஐயோ எனக்கெல்லாம் சேவை வாங்கி கொடுக்குற அளவுக்கெல்லாம் எனக்கு கெப்பாசிட்டி இல்லை, எனக்கு அதெல்லாம் தெரியாது, யார்கிட்ட சொன்னாலும் சுவாமி அது பர்மிஷன் கொடுக்கணும், எப்படி இப்படி வந்துட்டீங்க அப்படின்னா அது கேட்கவே மாட்டேன்றாங்க. 2 மாதம் என் கூட இருந்து நான் சேவை பண்ணுறேன் சேவை பண்ணுறேன். நாங்கள் என்ன செய்வேன் நான் இவங்களை வச்சுட்டு அப்படின்னு யோசிச்சா நான் வீட்டுக்கு போக மாட்டேன்றாங்க. சரி மொபைல் ஹாஸ்பிட்டலில் போய் கேட்கலாமான்னா இவங்களுக்கு தெலுங்கு தெரியாது, அதனால் இவங்களை வந்து எடுத்துக்க முடியாது. 500 பேர் இருக்காங்க எக்ஸ்பர்ட்ஸ் பேர், எனக்கு அப்ளிகேஷன் வந்திருக்கு. 13 12 நாள் தானே இவங்க ஒர்க் பண்ணுறதே ஒரு மாதத்தில். 3 நாள் வேணால் நான் தருவேன் ஒருத்தருக்கு, அதுவும் 3 மாதம் டைம் கொடுக்குறேன், இவங்க வந்து தெலுங்கு கற்றுக்கிட்ட பிறகு நான் தரேன்றார். இதெல்லாம் நமக்கு சரிப்படாதுன்னு சொல்லி திருப்பி வந்துட்டோம் நாங்கள். அதுக்கப்புறம் மதர் அண்ட் சைல்டு ப்ரோக்ராம்னு இங்கே ஒன்று நடந்துட்டு இருந்தது. அதுக்காக போய் கேட்டு பார்த்தாங்க இவங்க. அங்கே சொல்லிட்டாங்க இன்டீரியர் கிராமத்துக்கெல்லாம் நாங்கள் போகிறோம், தெலுங்கு தெரியலன்னா எடுத்துக்க முடியாதுன்ட்டாங்க. முடியாதுன்னு she was rejected. அப்போ கூட இவங்க மனசு டிஜெக்ட் ஆகவே இல்லை சைராமா. அவங்கள நம்ம அப்படி அசைச்சு பார்ப்பேன் வாரே சுவாமி, ஒரு படம் மாற்றத்துக்கு முன்னால் அந்த இது ஆணி வந்து சரியாக இருக்கா அப்படின்னு பார்ப்பேன் வாரே, அந்த மாதிரி பார்த்ததுக்கப்புறம் தான் இவரோட இதெல்லாம் அற்புதங்கள்லாம் நடத்த ஆரம்பிப்பார். இதை நான் கண்ணால் பார்த்துருக்கேன். இவங்க மாட்டேன்னுட்டாங்க, நான் இங்கே தான் இருப்பேன். இவங்களுக்கு நான் என்ன பண்ண, இந்த பாரு நான் டாக்டராக தான் இருக்கணும்னு நான் சொல்லவே இல்லையே, நான் சேவை பண்ணணும் சுவாமிக்குன்னு தானே நான் சொன்னேன், என்ன சேவைனாலும் நான் பண்ணுறேனேன்னாங்க. அப்படியா அப்படின்னு சவுத் இந்தியன் கேன்டீனில் போய் நான் கேட்டேன். கேட்டதும் அவங்க வந்து சரி போ, இங்கே எங்களுக்கு ஒரு ஸ்டாஃப் வேண்டி தான் இருக்குது, எங்களுக்கு இந்த மைசூர் பாகு லட்டெல்லாம் மடித்து கொடுக்கறதுக்காகன்னு சொல்லிட்டு அங்கே உட்காத்தி வச்சுட்டாங்க. விற்கிற மாதிரி உட்காத்தி வச்சதும் இவங்க ஆனந்தமாக அந்த ஏற்றிட்டு பண்ணிட்டு இருக்காங்க. யாரோ ஊர்லேருந்து வந்துட்டாங்க. இவ்வளோ பெரிய டாக்டர் இவங்க வந்து இப்படி ஒரு வேலையை செஞ்சாங்கன்னா ஊரில் இருக்கிறவங்கெல்லாம் என்ன நினைப்பாங்க? போய் அங்கே நியூஸ் போயிடுத்து அப்படி ஃப்ளாஷ் பண்ணிட்டாங்க அவங்க. எனக்கு இவங்களோட மகளை மகனையும் நினச்சா பயம், மகளை கண்டா ரொம்பவே பயம். அவ அதே மாதிரியே ஒரு லெட்டர் எழுதி சாமிக்கு ஹாட்டாக ஒரு லெட்டர் எழுதி போட்டுட்டு ஒரு காப்பியை எனக்கு அனுப்பிச்சிட்டா. அப்படியே நெஞ்சில் இது வேலை வச்சு பாக்கி பாயிற மாதிரி இருந்தது. எழுதி எனக்கு ஒரு காப்பி போட்டதை நான் அழு அழு நான் அழுதுட்டு சாமி முன்னால் நீ என்னானாலும் சரி நான் போக மாட்டேன்றாங்க இவங்க. I am happy, நான் இங்கே தான் இருப்பேன்றாங்க. சாமி முன்னால் வச்சு சாமி பதில் எழுதிட்டார். எழுதி I will take care அப்படின்னு போட்டு வித் லவ் பாபான்ட்டார். சரி சுவாமி டேக் கேர்னு சொல்கிறாரே, எப்படி டேக் கேர் பண்ண போகிறாரு எனக்கு புரியல. திரும்ப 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 படித்து பார்த்தா I will take care, I will take கேர்னு எப்படி கேர் எடுக்க போகிறாரு சுவாமின்னு விளங்கலையே விளங்கலையே விளங்கலையேன்னு. ஒரு நாள் ஆச்சு, 2 நாள் ஆச்சு, 20 நாள் ஆச்சு.
ஒரு தகவலும் இல்லை. அப்புறம் உன்னி நீங்கள் வந்து அப்போ இதில் அகாமடேஷன் டிபார்ட்மெண்ட்டில் ஒருத்தர் இருந்தார், ஹெட்டாக இருந்தார். அவர்கிட்டேருந்து ஒரு ஃபோன் வருது, உங்களை வந்து சுவாமி போஸ்ட் பண்ணியிருக்கார் சூப்பர் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலில். கைனகாலஜிஸ்ட்டுக்கு எங்கே போஸ்டிங் அங்கே எங்கே இருக்க முடியும்னு எங்களுக்கு ரெண்டு பேருக்குமே புரியல. அங்கே பார்த்தானா அங்கே மெடிக்கல் கவுன்சிலர்ன்ற ஒரு போஸ்ட்டே க்ரியேட் பண்ணி பகவான் அவங்கள அங்கே போட்டார். சரி, நான் அவங்க ஒரே ஆனந்தம், இவங்களுக்கு தான் தாங்க மாட்டாத ஆனந்தமே, ஆனந்த கூத்தாடிக்கிட்டு போயிட்டாங்க இவங்க. அங்கே போயாச்சு, அங்கே போய் ஜாயின் பண்ணியாச்சு. ஜாயின் பண்ணால் இங்கே வீட்டிலேருந்து போகணுன்னா எவ்வளோ நேரம் ஆகும் இங்கேருந்து போகிறதுக்கு அங்கே? ஐயோ காலையில் எப்படி தினம் போவாங்க, அது காசு இல்லை இவங்களுக்கு போகிறதுக்கு வரத்துக்கெல்லாம். நான் என்ன பண்ணுவேன், இன்னும் இவங்க பையன் வந்துடுவான், இன்னும் எத்தனை பேர் இப்படி மாதிரி வந்து தொந்தரவு பண்ண போகிறாங்களோ தெரியலையே, நான் என்ன செய்ய, இவங்களா குழந்த மாதிரி போக மாட்டேன்றாங்க, சுவாமி இதுக்கு நீ தான் உனக்கு தீர்வு கொடுக்கணும்னு. திரும்பியும் அங்கேருந்து ஃபோன் வந்தது, இவங்களுக்கு வந்து குவார்ட்டர்ஸ் கிடைக்கிறதுன்றது இம்பாசிபிள் அன்றைக்கி இருக்கிற நேரத்தில். அந்த கேம்பஸ்குள்ளேயே அவங்களுக்கு குவார்ட்டர்ஸை அலாட் பண்ணிட்டாங்க. இவங்க அப்படி ஒரு ஆனந்தமாக அங்கே போய் அங்கே வந்து சேவை பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவங்க ஃபுல் inspiration எனக்கு நடந்த இந்த ஒரு இன்சிடெண்ட்னால. எனக்கு வேண்டாம் ஆஸ்பத்திரி வேண்டாம், எனக்கு என் படிப்பு எதுவுமே எனக்கு லாய்க்கு இல்லை வாழ்க்கையில், சாமிக்கு நான் கடைசி மூச்சு இருக்கும் வரைக்கும் நான் அவருக்கு சேவை பண்ணுவேன் அப்படின்னு வந்தவங்க. அதுக்கப்புறம் பர்சனல் ப்ராப்ளத்தினால அதுக்கப்புறமா இப்போதைக்கு அவங்க இல்லை, அவங்க போயிட்டாங்க. அது ஆனால் இந்த மாதிரி ஒரு இன்ஸ்பயர் பண்ணப்பட்டது என்னுடைய அற்புதம் எனக்கு நடத்தினதுக்கு அப்புறமா தான் இதெல்லாம் நடந்தது.